கொடுத்தான். இது என்னடா அப்படின்னு கேட்டேன். இது சாதாரண பொம்மை நினைக்காத, இது வந்து ரொம்ப அதிர்ஷ்டமான பொம்மை, சைனாவில் ரொம்ப ஃபேமஸ்ஸு, இது இருக்கிற இடத்துல பணம் நிறைய சேரும், அதனால் நீ வீட்டில் கொண்டு போய் வச்சுக்கோ அப்படின்ட்டு ஒரு சின்ன பொம்மை கொடுத்தான். ஏன்டா அந்த பொம்மையாக பணத்தை கொண்டு வருது அப்படின்னு கிண்டல் பண்ணாத, நீ வீட்டில் வெய்யி, ஒரு மாதம் வச்சு பாரு, உன் பண கஷ்டமெல்லாம் தீர்ந்துடணும். சரி வேண்டாம் வெறுப்பா, சரி அந்த பொம்மையை வாங்கி முன்னால் டேபிள் மேலே வச்சுட்டு என்னுடைய கேஷ் வேலையை நான் பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். கேஷியர் நான் பேங்க்கில் நான் கேஷியர் இருந்ததுனால அந்த வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். பணம் கொடுக்கறது வாங்குறதுன்னு கஸ்டமர் வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். சாயந்தரமாச்சு. சாயந்தரம் ஆனோடனே பணம் கொடுத்தது எவ்வளோ, வாங்கினது எவ்வளோ எல்லாம் டோட்டல் பண்ணி டேலி பண்ணி எல்லாம் பேங்க்கில் கொண்டு போய் வைக்கணும் அப்படின்ட்டு பார்க்கும்போது பார்த்தா எனக்கு பகீர்னுச்சு. ஏன்டா அப்படின்னு பார்த்தா ஒரு 10,000 ரூபாய் குறைஞ்சிச்சு. நானும் எண்ணி எண்ணி பார்க்குறேன், வவுச்சர்லாம் பார்க்குறேன், எல்லாம் செக் பண்ணி பார்க்குறேன். அன்றைக்கி 10,000 ரூபாய் எனக்கு அவுட்டு. எனக்கு சோகமாக அப்படி தலையை நிமிர்ந்து பார்த்தா முன்னால் அந்த குட்டி பொம்மை என்னை பார்த்து சிரிச்சிட்டு இருந்துச்சு. எங்கேயாச்சும் பொம்மை பணத்தை கொண்டு வருமா சார்?